வாங்க, வணக்கம் அண்ணே.
தங்கச்சி நல்லா இருடா.
வணக்கம் அண்ணே. நந்தவனத்துக்குலாம் வரல, எங்க போனீங்க?
நம்ம இடத்துக்கு தேவலோகவாசி நாரத மகாமுனிவர் பிரம்மச்சாரி வந்திருக்கின்றார்.
அப்படியா?
ஆமாம், பார்த்தேன், பேசினேன்.
அவரை பாத்தீங்களா? பேசுறீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா?
அப்படி வாங்கினா
இப்ப நானும் அவரை பார்க்க வேண்டும், அவரிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
வாருங்கள் சுவாமி.
நாதசுவாமியை அடியால் வணங்கினார். ஆனந்தம் கொண்டு அந்த ஆள் இன்னைக்கு இல்ல. மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் வானிலை போற்றுங்கள். ரொம்ப நன்றி, நன்றி கலந்த வணக்கம் சாமி. வாங்க, உங்களால எவ்வளவு முடியுமோ அதை பண்ணுங்க, அதனால ஒண்ணும் தப்பு இல்லை. யாராலும் பண்ணும்போது நீங்க பண்றதுக்கு என்ன, ரொம்ப சந்தோஷம்.
ஒளிப்பதிவு.
சரி வாங்க சாமி, வணக்கம். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அருமையான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ் நாடு, வேற்றுமை ஒற்றுமை காண்பது தமிழ் பண்பாடு, பண்பாடு குறையாமல் வரவேற்ற காரணத்தினால் அகமகிழ்கிறேன். என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பிசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல, நீர்மை இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகழ்ந்து சொல்வது போல அழகான வரவேற்பு. என்றும் உள்ள தென் தமிழ் போல நீயும் வாழ்க, அந்த வாழ்க்கை நிலையானதாக இருக்க இறைவன் அருளட்டும். அந்த வகையிலே அற்புதமான வரவேற்பு. கான் வந்தேன் வந்து கடிகை வழி நடந்தே யார் வந்த தூரம் எளிதென்று பூணல் கருந்தேனுக்கு அங்காந்த காவிரி சொல் நாடா இருந்தேனுக்கு எங்கே இடம் என்று கேட்டால் அவை முராட்டி. அப்படியும் அல்லாமல் ஒப்புடல் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டால் உண்மதை அமிர்தமாகும். முப்பழம் ஒடுபானந்தம் முகங்கெடுத்துடுவாராயின் கப்பிய வசினோடு கடும்பசி ஆகுந்தானே என்று விவேக சிந்தாமணி கூறுவது போல நல்ல முகமாட்சியான வரவேற்பு. அதற்காக ஒரு வாழ்த்து நிலையானதாக அஞ்சிரங்கு. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் எது?
ஜோதியை போல் உருவான பந்தம் இது. தந்தை
ஒரு
ஒரு தங்கரதத்தில் மஞ்சள் நிலவு. இறந்தவன் கைபோல் அங்கே இடுக்கன் கைவதா நட்பு. ஐயன் வள்ளுவன் வாய்மொழி. அதற்கிணங்க அற்புதமான வரவேற்பு. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார்கள். இந்த உடலுக்கும் உயிருக்கும் ஒரு ஊதியம் இருக்காம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்ற அந்த தத்துவத்தோடு, நல்ல ஊதியம் என்றால் பணம் பொருள் அல்ல, இந்த ஆத்மாவுக்கு ஒரு ஊதியம் உண்டு இல்லையா? அந்த ஊதியத்தை பெற வேண்டும் என்றால் ஏதேனும் ஒன்றை கொடுக்கணும். கொடுத்தா அன்பு வரும், அன்பு வந்தால் அருள் வரும், அருள் வந்தால் தவம் வரும், தவம் வந்தால் சிவம் வரும். அன்பே சிவம், அன்பிற்கு உண்டு அடைக்கும் தான் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயதும் அது என்று வள்ளுவர் சொல்றாரு. அந்த வகையில உன்னை பற்றி சில விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக நான் சிலவற்றை கேட்க வேண்டும். இலக்கணமே அறிவனா அறியாவனா ஐயவனா கொடல்வனா குழல்வனா ஏவல்வனா என்று ஆறு கேள்வி. ஆறு கேள்விக்கு ஆறு பதில் இல்லாமல் 8 பதில் வைத்திருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கும். காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவதில்லை, காரணம் இல்லாமல் பாதம் படுவதும் இல்லை, பதம் பாடுவதும் இல்லை. அப்பட காரண காரணத்தோடு இந்த இடத்திலே உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், காட்டு சரக்குலகில் காரணமில்லா சரக்கு கூட்டு சரக்கு அதனை கூறு என்று காளமேகன் கேட்க, அதனால் அதிமதுர கவிராயருக்கும் அவருக்கும் ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டு இரட்டை மொழி பாடல் திருமலராயன் பட்டினம் என்ற இந்த தமிழ்நாட்டில், அது பாரு காரைக்காலுக்கு அருகாமையில் உள்ள அந்த திருமலராயன் பட்டினம், அங்கதான் நடந்த அந்த கதைகள். அத்தனை அற்புதமான விஷயங்கள் இருக்கு. உன்னை பற்றி சில விவரங்களை நான் கேட்டு தெரிந்து கொள்ள அவா கேட்கவா கேட்கவா கேட்கவா?
நல்லாரை பார்ப்பது நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்று, அவர் குணங்கள் உரைப்பது நன்று அப்படின்னு நாங்க. அது மட்டுமல்ல, இறுதி இறுதி ஏகாந்தம் இனிது, அதனும் இனிது ஆதிய தொழுதல், அதனிலும் இனிது அறிவினரை கனவிலும் நினைவிலும் காப்பது வாங்க என்று சொல்கிற பொழுது உங்களை பார்த்திருக்கேன் அப்படின்னா உண்மையிலேயே அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, வள்ளுவன் தன்னை உலகிலுக்கே தந்த வாழ்வு கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சைகளும் சிலப்பதிகாரம் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி கொடுத்த சத்தான கம்பெனிக்கு ஈடு இணை வித்தாக இல்லை என்று பாடு என்று கவி சக்கரவர்த்தி கம்பெனி தமிழ் எந்த அளவிற்கு இந்த உலகத்தில் நிலையானதோ அதே போல உங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு நிலையானதாக இருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. என்னைக்குமே ஒரு சில பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது இடத்தை கொடுத்தா
கொடுக்கவே முடியாத பொருளா இருந்தாலும் கொடுக்கணும். அதை கொடுத்தா நமக்கு
கொடுக்கவே முடியாத பொருள் எப்படி கொடுக்க முடியும்?
கொடுத்துருக்காங்களா இல்லையா?
இடத்தை கொடுத்தா மடத்தை பிடுங்கான்னு ஒரு பழமொழி.
அது இறைவனுக்கு.
எப்படி இதயத்துல நாம இறைவனுக்கு முழுமையாக இடத்தை கொடுத்து விட்டால் அந்த இதயத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டாருன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், மூட நம்பிக்கை, மடத்தனமான எண்ணங்கள் எல்லாத்தையுமே வேரோட பிடுங்கி எடுத்துருவாராம். அதான் இடத்தை கொடுத்தா மடம் என்ற அறியாமையை வேரோடு பிடுங்கி எடுப்பார். இடத்தை கொடுத்தா மடத்தை பிடுங்க. அப்ப இடத்தை கொடுத்தா நம்மளுக்கு ஒரு விஷயத்தை அவர் கொடுக்கிறார்.
கற்றதனால் ஆய பயன் கொள்வான் நற்றார் தொழார் ஒரு திருக்குறள் இருக்கு பாரு.
ஆமா, என்னன்னு
அப்படின்னா என்ன சொல்றாரு வள்ளுவர்? படிச்சா மட்டும் பத்தாது, அது இறையருளோட சேர்ந்து இருக்கணுமா.
ம்
கடவுள் வழிபாடோடு இருந்தா தான் கல்விக்கு பயன் இருக்கு, இல்லைன்னா இல்லைன்னு அவர் சொல்றார்.
ம்
எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் அந்த படிப்பு ஆன்மீகத்தோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத. படிச்ச படிப்பெல்லாம் சரியா இருக்குமான்னு பார்த்தா ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு கற்றுக்கொள்வது, அதான் ஆத்ம ஞானம்னு பேரு. அடுத்து அறிவு ஞானம், அனுபவ ஞானம், அது சாஸ்திர ஞானம், அபர ஞானம்னு பேரு. ஒண்ணு படிச்சு தெரிஞ்சுக்கிறது, இன்னொன்னு உணர்ந்து தெரிஞ்சுக்கிறது. இந்த பூமி ரெண்டு விதிக்கு கட்டுப்பட்டது. ஒண்ணு இயங்கும், இன்னொன்னு இயக்கம். இயங்குவது தன்வினை, இயக்குவது பிறர் வினை. எது போல மின்சாரம் பாயும்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி பாய்ச்சுன்னு கேட்டா யாராலும் சொல்ல முடியாது. அடிச்சா வலிக்கணும், வலி என்னன்னு என்ன எப்படி சொல்ல முடியும்? அடி வாங்கினாதான் தெரியும். தீ சுடும்னு எல்லாருக்கும் தெரியும். சுட்டது வலி எப்படின்னா அதை அவரவர் சூடு பட்டு பார்த்தாத்தான். அதனாலதான் உணர்ந்தால் அன்றி உணர்த்த முடியாது. நீ சொன்னது மாதிரி இந்த உலகத்திலே கொடுத்துத்தான் பெற வேண்டியது இருக்கு. ஆனாலும் கொடுக்க முடியாததை கூட கொடுத்ததுனாலதான் 63 பேர் இருக்கு.
ஏன்னா திருநீலகண்டத்து குயவன் ஒருத்தர் இருந்தார்.
ஆமா,
அவரே பானைகள் செஞ்சு வியாபாரம் பண்றது அவருடைய வழக்கம். இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு திருவோடு அவரே கையால செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு சாமியார்களுக்கு கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஓடு கொடுத்தாகணும்.
அப்படின்னா வாழ்க்கைனா ஒரு எப்படி சொல்றது, ஒரு நியமத்தோட வாழ்ந்திருக்காங்க, ஒரு நியதியோடு இப்படித்தான் வாழணும் அப்படின்னு.
ஆமா, அப்படியெல்லாம் வாழ்ந்தாரு. அப்படிப்பட்டவரே சிவபெருமான் சோதிச்சாரு.
ஆமா,
எப்படி சோதிச்சாரு? இவர் ஒரு திருவோட்டை கொடுக்கிறாரு கொண்டாந்து. திருவோட்டை கொடுக்கும் பொழுது
பத்திரமா வச்சு வைப்பா, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு போனாரு.
அப்படின்னு கொடுத்துட்டு போனாரு.
ஆமா,
இவரும் வாங்கி பெட்டிகளை பத்திரமா வச்சுட்டாரு.
வச்சாரு.
திரும்ப வந்து கேட்கும் பொழுது அதை போய் பாக்குறாரு. அந்த வச்ச இடத்துல அந்த திருவோட்டை காணோம்.
அவரே மறைய செய்துட்டாரு சிவபெருமான்.
அப்ப வந்தது யாரு? சிவபெருமான். சிவபெருமானே அடியாரை போன்று வந்து அந்த ஓட்டை கேட்கும் பொழுது அங்க இல்ல. அப்ப இவர் என்ன சொல்றாரு? ஐயா, நான் எடுக்கவே இல்லை, ஏன் எவ்வளவுதான் ஓடு செய்கிறேன், இந்த ஓட்டை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
கொண்டு போய் வச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கு, இப்ப பார்க்கும்போது காணும்.
ஆமா,
எப்படி காணாம போச்சுன்னு எனக்கு தெரியல. அதனால உங்களுக்கு வேற ஓடு செஞ்சுதாரேன்னு அவர் சொன்னாரு.
அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் அவர் ஒத்துக்கலையே, நான் கொடுத்த ஓடு தான் வேணும்னு பிடிவாதமா நிக்கிறார்.
வாங்கல. ஏன் தெரியுமா?
ஏன் பிடி?
வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்லை.
ஆமா, ஏன் பிடிவாதத்துக்கு மருந்து உண்டு.
பிடிவாதம்
ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்துட்டு போயிட்டோம்னா அதுதான் மருந்து.
ஒரே பொருளை ரெண்டு பேரும் பிடிவாதம் பண்ணுனா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கும் போது அதுக்கு மருந்தா அமையும்.
அந்த
இப்ப நீ சொன்ன கதையில சிவபெருமான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்றதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா?
என்ன காரணம்?
ரெண்டு பேருக்கும் வயசு ரொம்ப சின்ன வயசு. யாரு? திருநீலகண்டத்துக்கு உயவனாருக்கும் அவருடைய மனைவிக்கும். அந்த அம்மாவுக்கு 20 வயசு, ஐயாவுக்கு 25 வயசு. அவர் என்ன பண்றாரு? சிவனடியார், நெத்தியில சிவச்சின்னம், கழுத்துல ருத்ராட்சம், நாவிலே சிவநாமம், இதை இத்தனையும் பயன்படுத்தின அவரு சிவனடியாக இருந்து கொண்டு சிவனடியார் தயிர் செய்யாத வேலையை ஒரு வேலையை செஞ்சிடறார். என்ன? ஒரு விலை மாது வீட்டுக்கு போய் வந்துடுறார். விலை மாதுன்னா தெரியுதா? பொதுமகள் வீட்டுக்கு போய் வர்றார்.
சரி.
அப்படி போய் வந்தோடனே இந்த விஷயம் ஒரு மனைவிக்கு தெரிய வருது. அந்த அம்மா கோவப்பட்டு ஒரு சத்தியம் பண்ண சொல்றா. ஒரு சத்தியம்னா எப்படி கேட்கிறா பாரு. எம் தீண்டு வீராகில் எம்மை திருநீலகண்டம், தீண்டு வீராகில் என்னை திருநீலகண்டம்னு கேட்டிருந்தா நியாயம்.
அதாவது பொதுமகள் வீட்டுக்கு போனீங்களான்னு கேட்டவொடனே அவர் ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு.
ஆமா.
இன்னைக்கெல்லாம் போனாலும் 1000 சாமியை தலையில புடுங்கி அடிக்கிறவங்கலாம் உண்டு. ஆனா திருநீலகண்டத்துக்கு பொய் சொல்ல தெரியாது. பொய் சொல்ல தெரியாதனால நான் போனேன்னு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்ட உடனே இவனுக்கு கோபம் வந்துச்சு. அதனால இப்படி ஒரு சத்தியத்தை பண்ண, எம்மை தீண்டுவாராகி திருநீலகண்டம்.
தீண்டு வீராகில் எம்மை திருநீலகண்டம் அப்படின்னா
அப்ப என்னை அப்படின்னா என்னை மட்டும், எம்மை அப்படின்னா இன்னும் எந்த பெண்ணையும் தொடக்கூடாது.
ஆமா, புருஷன் பொண்டாட்டி கணவன் மனைவின்னா என்ன தொடாதையான்னு தான் கேட்டிருக்கணும். ஆனா அந்த அம்மா சொன்ன வார்த்தை எம்மை என்ற பன்மை பகுதி அடியாரு, என்ன போல பெண்ணை நீ இனிமே மனசார கூட நினைக்கப்படாது, சத்தியம் பண்ணு அப்படின்னு ஒண்ணு ஐயாவும் சத்தியம் பண்ணிட்டாரு. அது எது மேல சத்தியம்? சிவனுடைய அந்த கழுத்தை மட்டும் குறிப்பிட்டு சத்தியம் பண்ண, திருநீலகண்டம் அந்த விஷம் தங்கி இருக்கிற இடத்தை மட்டுமே குறிப்பிட்டு சத்தியம் கேட்டா சத்தியம் பண்ணி கொடுத்தாச்சு. சத்தியம் பண்ணி கொடுத்தோன்னு ரெண்டு பேரும் தொட்டுக்கலை பேசிக்கிறது உண்டு. கணவனுக்கு தேவையை புரிந்து அந்த அம்மா சேவை செய்வா, மனைவிக்கு தேவையானதை கணவன் செய்வார். ரெண்டு பேரும் படுக்கிற இடம் 10க்கு 10. அந்த இடத்துல படுத்திருந்தா ரெண்டு பேருக்கு இடையில 4 விளக்கடை தான் இருக்கு. உடம்பு தீண்டாது இருந்தால் மனசு நினைக்கும் தானே, அந்த மனசு கூட அவர் நினைக்கலையா. அதனால சேர்க்கிறார், அதுல ஒரு வெண்பா வைக்கிறாரு. பெயர்ந்து நீங்கில், பெயர்ந்து நீங்கினா என்ன? ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு பெயர்ந்து போவது அப்படின்னா பெயர்ந்து இந்த உடம்பு நீங்கியது, மனசை விட்டு ஆசை பெயர்ந்தது அப்படின்னு பெயர்ந்ததுக்கு நீங்கியதற்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்து 99 வயசாயிருச்சு, குடு குடு கிழவன் ஆயிட்டாங்க. கிழவனும் கிழவியும் ஆனதுக்கு அப்புறம் சிவபெருமான் இந்த பிரச்சனை வருது, இந்த ஓடு கொடுக்கலைங்கிற பிரச்சனை. அப்ப ஒரு நிபந்தனை என்ன வருதுன்னா, இப்ப ஓடு இல்லை, நீ திருடலை, நீ திருடலைன்னா எனக்கு ரெண்டு பேரும் புருஷனை முட்டாட்டிமா வந்து இந்த கோயில் குளத்துல இறங்கி சத்தியம் பண்ணி கொடு, நான் ஏத்துக்கிறேங்கிறார்.
எப்படி சத்தியம் பண்ணணும்? புருஷனும் முண்டாட்டி ரெண்டு பேரும் வழக்கை ஓட்டு சத்தியம் பண்ணணுங்கிறார், தொடணுங்கிறார்.
ஏன்னா தொடக்கூடாதுன்றது இவங்க பண்ணிக்கிட்ட சத்தியம்.
சத்தியம்.
ஆனா அவர் தொடணும் அப்படிங்கிறாரு.
என்ன சத்தியத்தை இவர் மீறாரா மீறலையாங்கிறதுக்காகவே இந்த சோதனை நடக்குது. இப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ணா, சத்தியத்தை மீறவும் முடியாது, ஆனாலும் சத்தியம் பண்ணி ஆகணும். என்ன செய்யலாம்னு பார்த்தாங்க. குளத்துக்குள்ள இறங்குனாங்க. ஒரு குச்சியை எடுத்தாங்க, நீளமான குச்சியை. ஒரு முனையில இவர் குடிச்சாரு, மறுமுனையில அந்த அம்மா குடிச்சா. ரெண்டு பேரும் மூழ்கி எழுந்து சத்தியம் செய்தார்கள். இறைவன் காட்சி கொடுத்து இருவரையும் முதுமையிலிருந்து இளமையை கொடுத்து ஆட்கொண்டதாக பெரிய புராணம் சொல்லுது.
இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள மூழ்கும் பொழுது வயசாகி போச்சு.
ஆமா
ஆனா எந்த வயசுல இவங்க சத்தியம் பண்ணுனாங்களோ தண்ணிக்குள்ள மூழ்கி எழுந்திருக்கும் பொழுது அந்த சத்தியம் பண்ண வயசுல இருந்தே அவங்க எந்திரிச்சாங்களாம்.
ஆமா,
அதே வயசு சிறு வயசுலயே எழுந்திருச்சாங்க.
அதுக்கும் ஒரு வெண்பா பாடுறார். வடிவு ஒரு மூப்பாகின்னு பாடுறார்.
ஆமா,
வடிவுன்னா அழகு, வயோதிகம், மூப்புன்னா வயோதிகம். அப்படின்னா என்ன சொல்றாரு சேக்கிழாரு? கிழவன் கிழவிக்கெல்லாம் அழகு இருக்குன்னு சொல்றாரு. கிழவனுக்கு அழகு இருக்குன்னா பொருந்துமா?
எப்படி பொருந்து?
அறிவுக்கு பொருந்தும், நடைமுறைக்கு பொருந்தாது. ஆனா பாரு, செயற்கை பிடிக்கலன்னா இயற்கைக்கு மாறுறான். இயற்கைக்கு மாறும்போது மாம்பழம் அழகா, மாங்காய் அழகா,
மாம்பழம் தான் அழகு,
வாழைக்காய் அழகா,
வாழை பழம் தான் அழகு.
பழம் தானே அழகு, பழம் தானே வயோதிகம்.
ஆமா ஆமா ஆமா.
அதனாலதானே பழுத்த பழம்ங்கிறான். அப்ப அவங்கெல்லாம் அழகு இருந்தது. காஞ்சி பெரியவருக்கு அழகு, மகாத்மா காந்தி அழகு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகள் அழகு, அப்துல் கலாம் ஐயா அழகு.
இருந்தது.
ஆனா இவங்கெல்லாம் பழுத்த பழம்.
நம்ம வீட்டுல என்ன பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் அப்படியா சொல்ல முடியும்?
இந்த கிழவங்க எல்லாம் அழகே இல்லை. இவங்கெல்லாம் பழுத்த பழம் இல்லை, எல்லாம் வெம்பி போனது.
பிஞ்சிலே வெம்புனது இதெல்லாம். ஆமா. அப்ப காரணம் என்ன அப்படின்னா, திருநீலகண்டம் திருநீலகண்டம் சொல்றதுக்கும் கூட ஒரு காரணம் இருக்குன்றாங்க.
அதனாலதான் அவர்கள். ஆமா,
என்ன காரணம் அப்படின்னா, ஆழகால விஷம் தோன்றியது. அந்த விஷத்தை பூமியில போட்டாலும் ஆபத்து.
ஆழம்னாலே விஷம் தானே. அப்புறம் என்ன ஆழகாலம்?
இரண்டு விஷம் அங்கே தோன்றியது. எப்படி தோன்றியது?
ஒண்ணு பாம்பு, வாசுகிங்கிற பாம்பு வழிதாங்க முடியாம நஞ்ச கக்குது.
ஆமா.
அதுக்கப்புறம் மந்திரகிரியை மத்தாக்கி வாசுகிய பாம்பை நானாக்கி கடையும் பொழுது கீழே இருந்து ஒரு நஞ்சு வருது. இது ஆழம் விஷம், அது ஆழகாலம் இன்னொரு விஷம். அதனாலதான் ரெண்டு விஷத்துக்கு சேர்த்து ஆழகாலம்னு பேரு. அதனாலதான் சுந்தரருக்கு ஆளாள சுந்தரர்னு பேரு.
அப்ப பிரம்மதேவன் இந்த விஷத்தை எடுத்துக்கல, மகாவிஷ்ணு எடுத்துக்கல, வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் தான் நடக்கணும்ன்ற மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாரு, இவங்க ரெண்டு பேர் மாதிரி நம்மளும் இருந்தோம் அப்படின்னா இந்த உலகத்தை பெரிய கண்டத்துல இருந்து காப்பாற்ற முடியாதுன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டதுனால இவர் கழுத்தை கண்டமாக்கிட்டாரு.
ஆமா, எல்லாருமே ஓடுறாங்க. ஆமா,
அப்ப அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், உலகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தானே அவர் கழுத்தை கண்டமாக்கினார். அதனாலதான் அவருக்கு பேர் திருநீலகண்டம், திருநீலகண்டம்ன்ற பேர்.
விஷத்தை குடிக்கும் பொழுது பார்வதி.
இன்னைக்கும் திருநீலகண்டன்றவங்க பூராமே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறவங்களா தான் இருப்பாங்க.
ஆமா, நியாயம்தான்.
உண்மைதான்.
ஆனா இன்னொரு விஷயம் பாரு, அந்த விஷத்தை சாப்பிடுற போது அதுக்கப்புறம் தான் பிரதோஷம்ங்கிற நாளே வந்தது. இந்த பிரதோஷத்தன்னைக்கு தான் விஷத்தை அவர் சாப்பிடுறாரு. சிவராத்திரி உண்டாகிறதுக்கு ஒரு காரணம். இத்தனைக்கு நல்ல தத்துவங்களை இந்த பெரிய புராணம் மூலமாக நமக்கு கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷம். தன் மனைவியே சிவனோடு அனுப்பி வைத்தவர் இயற்பகை நாயனாருங்கிற பேர்.
ஏன்னா யமனுக்கு 7 பிள்ளை கொடுத்தாலும் உயிரோட ஒரு பிள்ளை கொடுக்க முடியாத காலத்துல தன்னுடைய பிள்ளையவே வெட்டி கதினாக்கி சமைத்து ஒரு சிவனடியாருக்கு கொடுத்தவங்களும் அந்த பெரிய புராணத்துல உண்டு.
சிறு தொண்டர், அவர் பேர் பரஞ்சோதி. சிறு தொண்டர் தான் பிள்ளைக்கறியை சமைச்சு கொடுத்தாரு.
ஆமா.
அதான் என்ன அர்த்தம் தெரியுமா?
பிள்ளை பாசத்தை விட்டாருன்னு அர்த்தம். கடந்த ஞானியரும் கடப்பரோ மக்கள் மேல் காதல்னு தத்துவம் சொல்லுது. ஞானிகளுக்குள்ள பிள்ளை மேல பாசம் இருக்குமா? பட்டினத்தாரு 9 கோடி சொத்து அத்தனை வீதியில ஓட்டுட்டு வீதிக்கு வந்துட்டாரு.
நவகோடி நாராயணன் ஒரு பேர் அவருக்கு.
அவர் வேற ஆள். அவரு செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் இருப்பார்ல, அந்த கதை.
இல்ல 9 கோடினா நவகோடின்னு சொல்லலாம்ல.
1 9 அவர் அந்த கதை வேற. இவர் வந்து யாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமில்ல?
யாரு?
பட்டினத்தாரு மகன் மருதவாணன் யார் தெரியுமா?
பட்டினத்தார் யாருன்னா குபேரன். முன்பிறவியில அவர் குபேரன், மருதவாணன் வந்து சிவபெருமான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அப்படி அந்த அதாவது இயற்கையை ரசிக்கும் பொழுது குபேரன் நினைக்கிறாரு.
ரெண்டு பேரும் ம் ம் சரி,
என்ன நினைக்கிறாரு? சிவனும் குபேரனும் நடந்து வரும்போது குபேரன் நினைக்கிறார், இவ்வளவு அழகா இருக்கு இந்த பூமி, இவ்வளவு அழகா இருக்கு இந்த இடத்த ஒரு 2 நாள் தங்கிட்டு போனா தேவையேன்னு நினைக்கிறார். இது நினைச்சது சிவபெருமானுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
என்னடா சும்மா பிச்சைக்காரத்தனமா 2 நாள் ஒரு ஜென்மமே நீ இந்த பூமியில இரு அப்படின்னு அவர் கொடுத்த வரம். அதனாலதான் குபேரன் வந்து பட்டினத்தாராக அவதாரம் எடுத்து பிறக்கிறார்.
அதனால சிவனே ஆட்கொள்ள வந்ததுதான் மருதவாணன்.
ஆமா,
அந்த மருதவாணன் ஒரு வாசகத்தை எழுதியிருக்கிறார், காதற்ற ஊசியும் வாராது காணும் கடவழிக்கேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
கடைசி வரையிலும் இந்த குண்டூசி வர கூட வராது, பறந்து பறந்து பாடுபட்டு சொத்து சேர்த்து என்னத்துக்காக போகுது அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டார். பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமல் உணர்த்துவது. அதுக்கு அந்த புரிஞ்சோன்னா வெளியில வந்துடுறாரு, அத்தனை சொத்தையும் விட்டுட்டு. ஆனாலும் அக்கா ஒருத்தி இருந்தா, தம்பி இப்படி சாமியாரா போனேன், போனது போனா இந்த சொத்துல கொஞ்சம் கொடுக்காம போயிட்டேன். அது பிச்சைக்காரா போய் இந்த ஊருக்குள்ள பிச்சை எடுத்து சாப்பிட்றேன், நமக்கு கேவலம்.
ஒருவேளை சோத்துக்கு வீட்டுக்கு வீடு நிக்கிறாங்கன்ற அந்த கோபம் வருமா இல்லையா?
அப்புறம் கோவப்பட்டு தம்பி இப்படி தெரிஞ்சது அவமானமா இருக்கேன்னு அப்பத்தை சுட்டு அப்பத்துக்குள்ள விஷத்தை வச்சு கொடுத்து விடுறா. அக்கா வாங்கி பார்த்தாரு, தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்ப வீட்டை சுடும், தூக்கி கூரை மேல போட்டாரு.
வீடு பத்தி எரிஞ்சுச்சா இல்லையா?
அது அப்பேற்பட்ட மகா அவர் தான் சொல்றாரு குமாஸ்தா சேந்தனார்கிட்ட, சொத்தெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்கும்போது தூக்கி தெருவுல போடுன்னாராம். மனசு வருமா? எவ்வளவு பெரிய உயர்ந்த தத்துவங்கள் எல்லாம் நமக்காக இங்கே கிடைத்திருக்கிறது. பாம்பன் சுவாமிகளை கேள்விப்பட்டிருக்கிறியா?
ஆமா.
தாயுமான சுவாமியை கேள்விப்பட்டிருக்கிறியா? ரத்னாவதி என்ற பெண்ணை பற்றி கதை கேள்விப்பட்டிருக்கிறியா? அத்தனை கதைகளும் நமக்கு அவ்வளவு தத்துவங்களை உணர்த்துகிறது. அதனாலதான் இந்த பூமி ஆன்மீகத்தால் சிறந்து விளங்குகிறது. திருச்சி மாநகரம் உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கா?
இருக்கு.
உச்சி பிள்ளையார்னா என்ன?
உச்சி பிள்ளை, உச்சியில இருக்கிறதுனால உச்சி பிள்ளையாரு. ஆனா அவருக்கு உண்மையான பெயர் மாணிக்க விநாயகர் அப்படின்னு ஒரு பேரு.
ஆமா, பிள்ளையாருக்குலாம்
உச்சியில இருக்கிறதுனால எல்லாரும் உச்சி பிள்ளையாரு உச்சி பிள்ளையாருன்னு சொல்றோம்.
எல்லாத்துக்கும் பேர் தெரிஞ்சுக்கிறியா?
ஆமா, தெரிஞ்சு வச்சுக்கணுமா இல்லையா?
ஏதாவது ஒண்ணு கேட்டா
ஏன் நான் கேட்கறது என்ன? நான் கேட்பேன் உங்ககிட்ட.
அப்புறமா இப்ப நான் பேசும்போது வேகமா வந்தேன்.
ஆமா ஆமா, உச்சி பிள்ளையாரு அப்படின்னு சொல்றேன்.
உச்சி பிள்ளையார் கோயில் உச்சி பிள்ளையார்
அப்புறம் இன்னொரு பேர் இருக்கே அப்படின்னா மாணிக்க விநாயகர்.
நான் கேட்கல, நீ தான் ஆரம்பிச்சுட்ட. உச்சி பிள்ளையாருங்கிறது உச்சி மேல இருக்கனால உச்சி பிள்ளையாரு.
ஆமா.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு இப்ப சொல்லிட்டியல்ல, அது மாதிரி நான் கேட்டா நீ சொல்லணும்.
நானும் கேட்டா நீங்களும் சொல்லணும்.
சட்டமெல்லாம் போடாத
சட்டம் இதுல என்ன சட்டம் இருக்கு?
அப்படின்னா
ஏங்க யுகங்கள் 4 யுகத்திலையும் நீங்க இருக்கீங்க, நான் ஒரு யுகத்துலதான் இருக்கேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அனுபவத்துல பெரிய ஆளு நீங்க.
ஓ
அப்ப நான் எதை கேட்டா நீங்க சொல்லணுமா இல்லையா?
இப்படியே தப்பிச்சுக்கலாம்னு நீங்க வந்து எப்படி அப்படி மாணிக்க விநாயகர் கீழே இருக்கிற சுவாமி பேர் என்ன?
அப்படிலாம் ஒண்ணும் தப்பிக்கலையே நான்.
தாயுமான சுவாமி.
ஆமா.
தாயுமான சுவாமி.
ஏன் அவருக்கு அப்படி ஒரு பேர் வந்துச்சு?
தாயுமானார்னு பேரு, தாயானார்னு இல்ல. தாயானார்னா ஒரு பெண்ணு தான் தாயாக முடியும்.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தாயும் தந்தையும் அவனுக்கு இல்லை, ஏடு தந்தான் அடி தில்லையிலே அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு.
ஆமா, தாயும் தாயுமானார்னா இறந்த காலம் தழுவிய எச்ச உண்மை இலக்கணத்துல தாயாக மாறினார், தந்தையாக இருந்து.
ம்.
யாருக்காக?
யார்?
ரத்னாவதி என்ற பெண்ணுக்காக.
ம்.
இந்த பூலோகத்துல எண்ணற்ற முருகன் கோயில் இருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கறேன், நீ என்ன பண்றேன்னு பாப்போம். இந்த பூமியில எண்ணற்ற முருகன் கோயில் இருக்கு. அதுக்கு ஆறுபடை வீடை தவிர குன்றிருக்குமெல்லாம் குமரன் வாழும் இடம் என்று குவளையத்தோர் வழிபட ஆன்றோர்கள் வாக்கு, அன்னை பராசக்தியுடைய வாக்கு.
ம்.
ஆனால் எண்ணற்ற கோயில்கள் இருக்கு. ஆனா ஒரு சித்தர் 3 கோயிலுக்கு சிலை செஞ்சிருக்கிறார். கோயிலை கட்டினது வேற ஆளு, சிலையை செய்கிறாரு. ஒரே கல்லுல மயில் மீது முருகன் அமர்ந்திருக்கிறபடியே சிலை செய்தார் ஒரு சித்தர். எந்த ஊரு, என்ன கோயில், அந்த முருகன் கோயில் எந்த ஊருன்னு சொல்ல முடியுமா?